ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, நம்முடைய பிரார்த்தனை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய பிரார்த்தனை மிக உன்னதமான ஒரு சக்தியை, மிக மிக வெற்றியை தரக்கூடியது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. நம்முடைய பதிவுகளை பார்க்கக்கூடிய அநேக சொந்தங்கள் காலையில் பண்ணுங்கப்பா, காலையில் இந்த பிரார்த்தனை பண்ணுறீங்க இல்லையா, அதில் கண்டிப்பாக பண்ணுங்க, அது கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாஸ் ப்ரேயர்லேயும் பண்ண சொல்கிறாங்க. சாயப்பாவுடைய பிள்ளைங்களுக்கு, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்லிக் கொடுத்தது என்னென்னா, நம்ம காது வழியில் அப்பா நம்முடைய பிரார்த்தனைகளில் கேட்கிறார். நம்ம காது வழியில் அவர் கேட்கிறார். இல்லை ஒரு துளி அளவும் சந்தேகம் இல்லை. நம்ம கண் வழியில் நம்முடைய பாதிப்படைந்த இன்னொரு பக்தனை இன்னொரு பக்தன் மூலமாக பார்க்கிறாரு அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் செய்கிறேன் இல்லையா, எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா நீங்கள் செய்கிறீங்க. இதில் வேறுபாடு அப்படிங்கிறது இல்லை, எல்லாரும் சமம். அதே நேரத்தில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பாதிக்கப்பட்ட அந்த அந்த மனிதருக்கு, அந்த பக்தருக்கு எல்லோரும் சேர்ந்து அவரை கடை தேரும், இந்த நிமிடம் கடந்து போகும் அப்படின்னு சொல்கிறது தான் மிகப்பெரிய ஒரு செயல், நற்செயல் அப்படிங்கிறது. அதே மாதிரி பாருங்கள், நம்ம தர்மம் பண்ணுறோம். தர்மம் பண்ணும்பொழுது யாருமே தர்மம் பண்ணலை அப்படின்னா அந்த ஆலயம் எப்படித்தான் நடக்கும் சொல்லுங்கள்? ஒரு லைட் எரியணும், அந்த ஆலயத்தில் ஒரு பிஸ்கெட்டாவது தரணும், அல்லது ஏதாவது ஒரு விளக்கு எரியணும், ஒரு எண்ணெய் போடணும், துறக்கணும், கூட்டணும், பிரசாதம் பண்ணணும், இதெல்லாம் நடக்கணும் இல்லையா? ஒரு ஊரில் ஏதோ சொன்ன மாதிரி ஒரு ஊரில் எல்லாரும் பிள்ளையாருக்கு நாளைக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம், பெரிய அளவில் அபிஷேகம் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சுட்டு எல்லாரும் ஆளாளுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு லிட்டர் பால் போடுங்க அப்படின்னா அது அந்த கட்டளைப்படி நிறைவேற்றி மறுநாள் திறந்தோம்னா எல்லாம் தண்ணியாக வருது. ஏன்னா மற்றவங்கெல்லாம் பால் போட்டிருப்பாங்க, நம்ம மட்டும் தண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் அதே மாதிரி தண்ணி போட்ட மாதிரி நம்ம இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அந்த தர்மம் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஈ என்று நான் ஒருவரிடம் சென்று கேளாத இயல்பும் ஈ என்று நான் ஒருவரிடம் சென்று கேளாத இயல்பும், என்னிடம் இது இவருக்கு இடுவென்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும், இறையாம் நீ என்றும் என்னை விடா நிலையும் நான் என்றும் உன் நினைவிடா நெறியும் அயலோர் நிதி என்றும் நயவாத மனமும், உலகில் சீ என்று பேய் என்று பிறதமை தீங்கு சொல்லாத தெளிவும், திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்கு வாய் தாயென்று சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே சண்முக துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணி அப்படின்னு சொன்ன மாதிரி வள்ளலார் 10 வயசுல எழுதின பாட்டுது. தர்மகுணம் நமக்கு வேணும். இந்த தர்மகுணம் படைத்த மன்னன் அப்படின்னு ஒரு கதை, சின்ன சின்ன குட்டி கதை தான். இந்த தர்மகுணம் படைத்த மன்னன் போஜனிடத்துல, போஜராஜன் அப்படின்ற ஒரு போஜனிடத்துல விவசாயி ஒருத்தர் வந்து மகளுடைய திருமணத்துக்காக பணம் பெற எண்ணிக்கிட்டு வரார். அது தலைநகருக்கு புறப்பட்டார். வழியில் சாப்பிடக்கூடிய அந்த ரொட்டியை கட்டிக்கிட்டார். வழிநடுக கடவுளே கடவுளே, என்னுடைய பிள்ளையோட திருமணத்துக்கு வேண்டிய பணம், திருமணத்துக்கு வேண்டிய பணம், நம்மள மாதிரிலாம் நிறைய பணம் அப்படிலாம் கேட்கல, திருமணத்துக்கு தேவை என்னவோ அந்த பணத்தை மட்டும் கொடுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட நான் போகிறேன், மன்னர் எனக்கு சம்மதிச்சு அதுக்கான அந்த நன்கொடையை கொடுத்து என்னுடைய மகளுடைய திருமணத்தை நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு போகிறாரு. வழியில் பசி எடுக்குது. ரொட்டி வச்சுருக்காருல, வழியில் பசிக்கவே ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு, குளக்கரையில் ஒரு மரம் இருக்குது, நல்ல குளம், தண்ணி கழுவலாம், சாப்பிட்லாம். மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு ரொட்டியை கையில் எடுத்தார். மனசுக்குள்ளார இந்த உணவை கொடுத்த கடவுளுக்கு நன்றி. என்ன மந்திரம்லாம் சொல்ல தெரியுதோ இல்லையோ, நமக்கு நன்றி சொல்லணும், கிராட்டிடியூட் இருக்கணும். இந்த ரொட்டியை கொடுத்த, இந்த உணவை கொடுத்த இந்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து ஒரு நாய் வந்து அவர் எதிர்க்க எலும்பும் தோலுமா வந்து நிற்கிறது. இறக்கப்பட்ட அவர் இந்த நேரத்தில் ஒரு ரொட்டி துண்டி எடுத்து அதுக்கு முன்பாக வீசினார். ஒரே லபுக்கு, ஒரே விழுங்கா அது உள்ள தள்ளிடுச்சு அந்த நாய். மீண்டும் ஆவலுடன் திருப்பி பார்க்குது, இன்னொரு துண்டு கிடைக்குமா? அந்த விவசாயி ரொம்ப இரக்கத்தோட அத்தனை ரொட்டியும் அதை கொடுத்துட்டார். எதுக்கு? அந்த நாய் கொடுத்துட்டார். ஒரு நாள் சாப்பிடாம விட்டா, ஒரு வேளை நான் சாப்பிடாம போட்டா எனக்கு என்ன உயிராக போயிடும். இந்த நாய்க்கு யார் தான் சாப்பாடு போட்டிருப்பாங்களோ தெரியாது, ரொம்ப பசியாக இருக்குது, எலும்பும் தோலுமா இருக்குது, இது சாப்பிட்டு போட்டோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி அந்த நாய்க்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு பட்டினியாக அவர் அந்த ராஜா இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. ராஜா வந்து அவர் தகுதிக்கு தானம் கொடுத்தா பிரஜையான நாமும் கூட முடிஞ்சதை செய்கிறது தானே முறை. எப்படி சொல்கிற, ராஜா வந்து அவருடைய ஸ்தானத்துக்கு அவருடைய ஒரு தகுதிக்கு அவர் தானம் கொடுக்குறாரு. ஏன் தகுதி, நம்ம தகுதிக்கு நம்ம தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறார். சொல்லிக்கிட்டே போகிறார். பசியை பொறுத்துக்கிட்டு போகிறார். அந்த தலைநகரை சேர்ந்த பிறகு அங்கிருந்த தர்ம சத்திரத்தில் சாப்பிட்டார். எப்படி சத்திரத்தில் சாப்பிட்டார். அதுக்கு பிறகு மன்னனை வந்து சந்திச்சார். தான் வந்த விஷயத்தை தெரிவித்தார். என்னுடைய மகளுக்கு திருமணம் பண்ணுறப்பா, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். போஜராஜன் வந்து அந்த விவசாயிட்ட, என்கிட்ட தர்மம் கேட்டு வந்திருக்கிறீங்களே, நீங்கள் ஏதாவது தர்மம் செஞ்சுருந்தா சொல்லுங்கள், அதை நிற்கிற தராசு என்கிட்ட இருக்குது, அதை எடை போடுறதுக்கு என்கிட்ட தராசு இருக்குது, எந்த அளவுக்கு அந்த அந்த தராசு காட்டுதோ, நீங்கள் எந்த அளவுக்கு எந்த ஸ்கேலில் அந்த தர்மம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு தங்கத்தை வாங்கிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் சொல்கிறார். அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறாரு, தர்மம் செய்கிற அளவுக்கு பணம் இருந்தால் நான் ஏன்பா உங்கள்கிட்ட வரப்போகிறேன்? வழியில் ஒரு நாய் ஒன்றுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தேன், அதுக்கு ஈடாக அதுக்கு மட்டும் போடும், அதுக்கு ஈடாக உங்கள்கிட்ட சத்திரத்தில் சாப்பிட்டுட்டேன். எப்படி அந்த நாய்க்கு எப்படி சாப்பாடு கொடுத்தனோ, அந்த உணவு கொடுத்தனோ, அதுக்கு பதிலாக உங்கள் சத்திரத்தில் நான் சாப்பிட்டுட்டேன். நான் எதுவும் பெருசாக தர்மம் செய்கிறதில்ல அப்படின்னு அடக்கமாக சொன்னார் விவசாயி. அவர் சொன்ன உடனே, உங்கள் பசியை பொறுத்து கொண்டு நாய்க்கு உணவிட்டதும் புண்ணியம்தான் அப்படின்னு சொன்ன போஜன் தராசை கையில் எடுத்தார். ஒரு தட்டில் விவசாயி செய்த தர்மத்தையும் மறுதட்டில் தங்கத்தையும் வச்சு நிறுத்தினான். கஜானாவில் இருக்கிற அந்த கஜானாவில் இருக்கிற தங்கம் மொத்தத்தையும் கொண்டு வச்சா கூட அந்த தராசு தட்டு சமமாகல. தங்கம் தூக்கிட்டு இருக்குது, அவரோட செய்த தர்மம் வந்து அதிகமாக இருக்குது, தங்கத்துக்கு விலையே இல்லாமல் கம்மியாக இருக்குது. அப்படியே அதிசயமான அந்த மன்னன், உங்களை பார்த்தா சர்வ சாதாரணமாக தெரியலையே, என்னை சோதிக்க வந்திருக்கீங்களோ, நீங்கள் யாருங்கப்பா அப்படின்னு கேட்குறாரு அந்த போஜன். மன்னா, நான் ஒரு சாதாரணமான விவசாயி, சாதாரணமான விவசாயி. என்னை பற்றி சொல்கிற அளவுக்கு வேறு எந்த விஷயமும் இல்லைப்பா. நான் ரொம்ப சிம்பிளானவன், ரொம்ப சாதாரணமான ஒரு விவசாயி, ஏழை விவசாயி, அதனால தான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன் அப்படின்னு பணிவோடு சொன்னார். அப்போ தர்ம தேவதையே அங்கு பிரத்யட்சமாக வந்தா. போஜனே, தராசில் நிறுத்து பார்ப்பது அல்ல தர்மம். எப்படி தராசில் நிறுத்து பார்ப்பது அல்ல தர்மம், கொடுத்தவரின் மனமே அதனுடைய அளவுகோல். இவர் மனம் மிகவும் பெரியது, மிக பெரியது. அதனால் நீ எவ்வளவு பொன் வைத்தாலும் தராசு முன் அப்படியே தான் இருக்கும். முன்பு எப்படி இருந்தது அப்படி தான் இருக்கும். அவர் என்ன கேட்டு வந்துள்ளாரோ அதை கொடுத்தால் போதுமானது என்று சொன்னால் தர்ம தேவதை.
இதை மன்னர் ஏற்றுக்கிட்டார். விவசாயிக்கு வேண்டிய அளவுக்கு தங்கத்தை கொடுத்து வழி அனுப்பி வச்சார். மகளுடைய திருமணத்தை சிறப்பாக நடத்தினார் விவசாயி. இந்த மாதிரி ஆத்மார்த்தமான மனசோட நம்ம செய்கிறது, நம்ம அந்த கடமையை செய்கிறது, பலனை எதிர்பார்க்காம செய்கிறது, அதுதான் தர்மம். சில பேர் வந்து அன்னதானத்துக்கு சில பேர் பணம் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 10,000 தராங்க, இல்லை 15,000 தராங்க, இல்லை 5,000 தராங்க, இல்லை 2,000 தராங்க. அந்த பணம் கொடுத்தாங்கன்னா அதை எனக்கு அன்னதானத்தை போட்டுட்டு வீடியோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. எப்படி அன்னதானம் எடுத்து போட்டுட்டு அதை வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சரியில்லை இல்லையா? ஸோ டியூப்லைட்டை வாங்கி கொடுத்துட்டு அது நிறைய அவர் பேரை போட்டுட்டு வெளிச்சமே வர முடியாமல் பண்ணுறது அதுவும் தர்மம் கிடையாது இல்லையா? ஸோ தர்மம் செய்யணும்னா 4 பேருக்கு தெரியாமல் செய்யணும், இந்த கைக்கு தெரியாமல் அந்த கை செய்யணும். அது மட்டும் இல்லை, தர்மம் யார்கிட்ட கொடுக்கணுமோ அதை தெரிஞ்சு செய்யணும். பாத்திரம் அறிஞ்சு பிச்சைடுன்ற மாதிரி யார்கிட்ட போனால் அது சரியாக போயிட்டு போய் எல்லாரையும் அந்த அந்த பயனாளியை போய் சேரும், சரியான பயனாளி ஏழையை போய் சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொடுக்கணும். நம்ம கூட பசிக்கும், நாம் கூட சில நேரங்களில் போனோமானா பசிக்கும். நம்ம வேற எங்கேயாவது அன்னதானம் கொடுக்கும்போது நமக்கும் நானும் அப்படி தான். ஸோ சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு தோணும். அதுக்காக ஹோட்டலுக்கு போனால் நேரமாகுமே, இங்கேயே சாப்பிடலாமா அப்படின்னு தோணும். நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ நம்ம சாப்பிட்றத வாங்குகிற இடத்துல இல்லாமல் கொடுக்குற இடத்துல இருந்தால் நமக்கு வந்து அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கர்மா கழியும், கண்டிப்பாக கழியும். அதனால தான் நம்ம தந்துட்டுருக்கோம், அதனால தான் நம்ம அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாருடைய கர்மாவும் கழிஞ்சு, எல்லாருடைய பாவங்களும் கழிஞ்சு, எல்லாருடைய அந்த தேவைகளும் நல்லபடியாக முடிஞ்சு, நம்ம கூட்டு பிரார்த்தனையில் செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம காது வழியில் நம்ம கண் வழியில் பாதிக்கப்பட்ட அந்த பக்தரை பாபா பார்க்கிறாரு. நம்ம சொல்கிற, நம்ம நினைக்கிற, நம்ம பிளஸ் பண்ணுற அந்த பிள்ளைங்கள்லாம் நல்லா ஆயிடுவாங்க அப்படிங்கிறது நிச்சயம் நிச்சயம் நடக்கும். நீங்கள் எல்லாரும் நம்மளோட சேர்ந்துருக்கிறீங்க, நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் ஒரு தூணாக இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கும் நன்றி. இந்த சேனலை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு ஆதரவு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ண இந்த யூடியூபுடைய அந்த அல்காரிதமே வந்து மற்றவங்களுக்கு அதை அனுப்பும். ஸோ அப்போ வந்து நீங்கள் டொனேஷன் பண்ணுறீங்களோ இல்லையோ, நான் பண்ணுற பிரார்த்தனைக்கு கைமாறாக நீங்கள் வந்து ஏதாவது தட்சிணை கொடுக்குறீங்களோ இல்லையோ, குறைஞ்சபட்சம் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், நீங்கள் வந்து இதை கமெண்ட் பண்ணுங்கள், அதுவே எனக்கு போதுமானது. நீங்கள் நம்முடைய குடும்பத்தில் இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் ஒருத்தராக இருக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.